திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்களாக்க வேண்டும். புதிய கிளை துவக்க விழாவில் தீர்மானம். தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்டம் சார்பில் 9வது கிளையாக “மதுரவாயல் - விருகம்பாக்கம்" புதிய கிளை துவக்க விழா கோட்ட துணைத் தலைவர் எஸ். கீர்த்திவாசன் குருக்கள் தலைமையில் கே. கே. நகர் அருள்மிகு சக்தி விநாயகர் திருக்கோவில் வளாகத்தில் எஸ். உமாசங்கர் குருக்கள் இறை வணக்கத்துடன் துவங்கி நடைபெற்றது. ஜி. ஆனந்தன், மு. கணேசன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இதில் கோயம்பேடு நாகமுத்து அனைவரையும் வரவேற்றார். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு திருக்கோவில் நிர்வாக அதிகாரிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் செயல் அலுவலர் கோ. ஜெயபிரகாஷ் நாராயணன், இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில தலைவர் வாசுகி, தமிழ்நாடு முதுநிலை பணியாளர்கள் சங்க மாநில துணை செயலாளர் மாங்காடு டி. வெங்கடேஷ் மற்றும் மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, உயர்மட்ட குழு உறுப்பினர் கே. ஆர். பாலசுந்தரம், சென்னை கோட்ட தலைவர் எஸ். தனசேகர், செயலாளர் தாம்பரம் இரா. ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி இந்நிகழ்வில் பங்கேற்ற திருக்கோவில் பணியாளர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசுகளை வழங்கினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் சென்னை கோட்ட கௌரவ தலைவர் வேலாயுதம், கொள்கை பரப்பு செயலாளர் வெங்கடேசன், பொருளாளர் து. தனசேகர், மாநில துணைத் தலைவர் வில்லிவாக்கம் ரவிசங்கர், மகளிரணி செயலாளர் விஜயலட்சுமி, துணை செயலாளர் அமிர்தவள்ளி ஆகியோர் சங்கத்தின் வளர்ச்சி, செயல்பாடுகள் மற்றும் வருங்கால பணிகள் குறித்தும் சிறப்புரையாற்றினார்கள். மேலும் புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் சென்னை மாவட்டம் முழுவதுமிருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், கோட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியர்களாக்க வேண்டும், அரசு பணியாளர்கள் போன்று திருக்கோவிலில் உழைக்கும் தற்காலிக தொகுப்பூதிய பெண் பணியாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு தர வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு அலுவலகத்தில் வசதியாக உட்கார்ந்து பணிகளை கவனிக்க தனி இருக்கைகளும் குடிநீர் வசதி மற்றும் கைப்பிடி வசதி முறையாக செய்து தர வேண்டும், பெண் பணியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பணி நேரம் வேண்டும் என்றும், திருக்கோவிலில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், திருக்கோவில் செயல் அலுவலர் நிலை 4 பணியிடங்களை அரசு தேர்வாணையம் மூலம் தேர்வில் 25% உள் ஒதுக்கீடு வழங்கும் அரசாணை விரைவில் பிறப்பிக்க வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு திருக்கோவில் அருகிலேயே பணியாளர் குடியிருப்பு கட்டித்தர வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி EPF வேண்டும், துறை ரீதியான பென்ஷன் வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கு 40% சம்பளம் ஒதுக்கீட்டை பொது நிதியாக ஏற்படுத்த வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும். திருக்கோவிலில் 3 ஆண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பூதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அரசாணை எண் 114 படி ஏற்படுத்தப்பட்டுள்ள திருக்கோவில் பணியாளர்களுக்கான பணி விதிகளில் திருத்தம் செய்து அரசாணை பிறப்பிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தீர்மானமாக இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் ஆர். ஜெயகர் நன்றி உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து மதுரவாயல் விருகம்பாக்கம் கிளை சங்கத்தின் நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கௌரவ தலைவராக ஆனந்தன், தலைவராக கீர்த்திவாசன், செயலாளராக நாகமுத்து, பொருளாளராக கணேசன், அமைப்பாளராக ஜெயகர், கொள்கை பரப்பு செயலாளராக தேவி, மகளிரணி செயலாளராக நித்யா, துணைத் தலைவராக விக்னேஷ், துணை செயலாளராக மணிகண்டன், துணை அமைப்பாளராக விஸ்வநாதன், மகளிரணி துணை செயலாளராக முத்துசெல்வி ஆகியோர் நியமிக்கப்பட்டனர்.